அண்ணா, அக்காவோட ஏதாட்டும் ஒரு சாங்குக்கு டான்ஸ் ஆடுங்கண்ணா, டான்ஸு. ஆமாம், இவ டான்ஸ் ஆடிட்டாலும் டான்ஸ் ஆடலாம், இருந்தாலும் பக்கத்தில் பழைய பில்டிங்காக இருக்கு எல்லாமே. ஆடணும் கிடுகிடுன்னு நொடிஞ்சு வேறு விழுந்துட்டுனா அது வேற. என்ன மூக்கு மூணாக இருக்கும் போது மிதனல் போய் சொல்கிறேன். சரி சரி விடு. ஏ என்ன என்ன பண்ண சொல்லுதீங்க? ஆட தெரியாதுங்க. சரி இப்போ ஆட வேணாம், ஏன்னா கர்ப்பமாக வேற இருக்கா, அதனால சரி சரி குழந்தை குழந்தை பத்து முடிஞ்ச பிறகு அம்மாட்டு ஆடி டான்ஸ் போடுவோங்க. அது ஒண்ணும் ஆட முடியாது, எனக்கு ஆட தெரியாது, நான் அப்படின்னா வீடியோக்கு வரல அப்படின்னா என்ன பண்ண? இதுக்கு தான் நான் இன்பிளீச்சர் ரேட்டு நான் கட்டிட்டு வந்திருப்பேன். இல்லை நீ போனால் இன்பிளீச்சர் கட்டுறீங்க, எவ்வளோ டான்ஸ் ஆடுறவளை கூப்பிட்டு வந்து நிப்பாட்டி வீடியோ போடுறேன் அப்படின்னு ரெண்டாவது கல்யாணம் இன்பிளீச்சரையும் கட்ட விட மாட்டிக்கா.
எதை காட்டினா நீ?
அப்போ டான்ஸ் ஆட மாட்டேன்னா சரிங்க, நீங்கள் கேட்டுட்டீங்க, கூடிய சீக்கிரத்தில் இவ்வளோ டான்ஸ் ஆட வைக்கிறேன். என்ன பார்க்குற? இல்லைன்னா இன்னொரு இன்பிளீச்சர் இங்கே இடத்துல நிற்பா பாரு.